மகளிர் விடியல் பயணமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், காலை உணவு திட்டமாக இருந்தாலும், மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும், நம்முடைய சமுதாயத்தினுடைய மேம்பாட்டிற்காக, சமூக வாழ்வின் மேம்பாட்டிற்காக அவர்கள் பல திட்டங்களை இன்றைக்கு அறிவித்து வந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் சாதாரண ஏழை எளிய மக்களும் கான்கிரீட் வீடுகளை அவர்கள் அது இந்த வீடுகளிலே வசிக்க வேண்டும், இருப்பதற்கு ஒரு நல்ல இடம் வேண்டும் என்கின்ற அந்த வகையில் குடிசையில் இல்லாத தமிழ்நாட்டை நாம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக நாம் எட்ட வேண்டும் என்ற ஒரு இலக்கை அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக நாம் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை எட்டுவோம் என்று அவர்கள் நமக்கு ஒரு இலக்கினை நிர்ணயித்தார்கள். இன்றைக்கு நம்முடைய நாடு தமிழ்நாடு அதிவேகமான ஒரு வளர்ச்சியை பெற்று அதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். பொருளாதார வளர்ச்சி என்பது நூறு லட்சம் கோடியாக நாம் அது உயர்ந்தாலும் கூட நாம் பெற வேண்டிய வளர்ச்சி என்பது சமூக கட்டமைப்புகளில் இன்னும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் அவற்றிலே கவனம் செலுத்தி ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு நாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை நல்ல இடமாக உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற அந்த த நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய திட்டம்தான் கலைஞர் கனவு இல்ல திட்டம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை நாம் அன்றைக்கு அறிமுகப்படுத்தினோம். குடிசைகள் இல்லாத நாட்டை உருவாக்கிட வேண்டும் என்று. ஆனால் அதற்கு பிறகு வந்த ஆட்சியில் அதற்கான ஒரு முழுமையான ஒரு திட்டம், ஒரு தொலைநோக்கு திட்டம் இல்லாமல் அவ்வப்போது வழங்கிய அந்த திட்டங்களால் அத்தகைய பெரும் பலன்கள் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த முறை தகுதி இருக்கக்கூடிய அத்தகைய பயனாளிகள் யாரையும் விட்டு போய்விடக்கூடாது என்கின்ற அந்த நோக்கத்தோடு போன முறை கடந்த ஆண்டு நாம் வழங்கியதை விட இந்த ஆண்டு அதிகமான பேருக்கு இன்றைக்கு இந்த வீடுகளை வழங்குவதற்கு நாம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். போன்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு பேருக்கு நாம் வீடுகளை வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருநூற்றி இருபது பேர்களுக்கு இங்கே நாம் இன்றைக்கு இந்த வீடுகளை வழங்குகிறோம். நம்முடைய தமிழ்நாட்டிலேயே விருதுநகர் மாவட்டத்தில் தான் இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டம் அதிகமான இடங்களுக்கு இன்றைக்கு ஒப்பு நம்ம ஒதுக்கீடு வாங்கியிருக்கோம். ஆயிரத்தி எழுநூறு வீடுகள். அதிலேயும் அதிகமாக நம்முடைய திருச்சுழி சட்டமன்ற தொகுதியிலே நாம் இன்றைக்கு வாங்கி அவர்கள் யார் யாரெல்லாம் தகுதி இருக்கிறார்களோ அத்தனையும் கொடுக்க சொல்லியிருக்கோம். தகுதி பெற்று இருக்கக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய பலர் இன்னைக்கு இதுக்கு விண்ணப்பமே கொடுக்காம கூட சிலர் இருக்காங்க. அப்படி யாராவது விண்ணப்பம் கொடுக்காமல் இருந்தால் அல்லது தகுதி இருந்து அவர்களுக்கு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அவர்கள் சொல்வார்கள் என்றால், நீங்கள் முறைப்படி என்னிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை நீங்கள் அனுப்பி என்று சொன்னால் நான் அதிகாரிகளை அனுப்பி மீண்டும் ஒரு முறை அதையெல்லாம் சரிபார்த்து தகுதி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மீண்டும் அவர்களுக்கெல்லாம் இந்த வீடு வழங்குவதற்கான ஆணை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
காரணம், இதனுடைய நோக்கம் அதுதான். யாரையும் அதில் விட்டு போயிடக்கூடாது. இதில் யார் எந்த கட்சி, யார் எந்த ஊருன்னெல்லாம் கிடையாது. யார் எந்த வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு வீடு வழங்க வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய திட்டம். நம்முடைய பகுதியிலே அப்படி யாராவது இருந்தால், அவர் யாராக இருந்தாலும், எந்த ஊராக இருந்தாலும், எந்த சமூக அமைப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் நாம் அதை வழங்க வேண்டும் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய அடிப்படை என்கின்ற வகையில் அப்படி யாராவது ஒருவர் விட்டு போயிருந்தால், என் இடத்துல கூட வரும்போதே ரெண்டு மூணு பேர் கொடுத்தாங்க எங்களுக்கு விட்டு போயிருக்குன்னு, முறைப்படி நான் அதிகாரி இடத்தில் அதை அனுப்பி அதை ஆய்வு செய்து நான் நிச்சயமாக அவர்களுக்கு வழங்குவேன். எதற்காக இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த திட்டங்கள் என்பது என்னுடைய அடிப்படை என்பது சாதாரண மக்களுக்கு போய் சேர வேண்டும். நம்முடைய பகுதி, குறிப்பாக நரிக்குடி ஒன்றிய பகுதியெல்லாம் என்பது காலகாலமாக இது கிராமப்புறங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய காரணத்தால் இங்கே இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நாம் முன்னுரிமை இன்றைக்கு வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தேவைப்பட்டால் கூடுதலாக கூட நாம் நிதியினை பெற்று நம்முடைய பகுதிக்கு ஒதுக்கீடுகளை பெற்று நம்முடைய பகுதிகளை நம்முடைய தகுதி இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக யார் யார் விட்டு போயிருந்தாலும் கவலைப்படாமல் இருங்கள். விட்டு போய் அப்படி யாருக்காவது எங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் அவற்றை நான் நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலமாக அதை குறிப்பிட்ட ஆய்வினை செய்து அவர்களுக்கும் அடுத்து வரக்கூடிய இடத்தில் நான் வந்து கொடுக்கக்கூடிய அளவிலே ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆக அந்த அளவில் இந்த திட்டம் என்பது மிக மிக ஒரு முக்கியமான திட்டம். உங்களுக்கு வீடு வழங்கக்கூடிய இந்த திட்டத்தினுடைய வாயிலாக இன்னைக்கு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு இந்த வீடு கட்டி கொடுக்குறாங்க. முந்தையெல்லாம் ஒன்று ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்குள்ளே வீடை கட்ட முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். இன்றைக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் தனிநபர் கழிப்பறையோடு இந்த திட்டம் வருகிற போது ஒவ்வொருவருக்கும் ஏறத்தாழ முந்நூற்றி அறுபது சதுர அடியில் ஓரளவுக்கு நல்ல காற்றோட்டமான ஒரு வீட்டை சிறப்பான வகையில் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது என்பது நில உடைமை பட்டா. நம்மகிட்ட வந்து பட்டா இல்லைன்றது தான் பெரிய குறையாக இருக்கும். சொத்து பத்திரம் நம்மகிட்ட இருக்கும், ஆனால் பட்டா இல்லாமல் இருக்கும். அதையும் ஒரு காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, யூடிஆரில் மாற்றினா அதில் மாற்றினா எங்கள் அப்பா பேர் இருக்குது, என் பேர் வரல, வேறு யார் பேர்லையா இருக்குது, இந்த பிரச்சனைகள் இருக்குது. இவற்றையெல்லாம் இந்த முறை சரி செய்து யார் யாருக்கு அது நியாயமாக கிடைக்க வேண்டுமோ எல்லாத்துக்கும் மாத்திரம். விருதுநகர் மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த முட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் போது நாற்பத்தையாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்தோம். நாற்பத்தையாயிரம் பேருக்கு பட்டா வழங்கி இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு நம்முடைய விருதுநகர் மாவட்டம் தான் இன்றைக்கு பெரிய எடுத்துக்காட்டான ஒரு மாவட்டமாக இருக்குது. நம்முடைய பகுதியிலையும் நான் அதிகாரி இடத்திலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன், இந்த பட்டா வழங்கக்கூடியது, நில உடைமை பட்டா வழங்கக்கூடியது இது ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு எல்லா இடங்களிலும் நாம் இந்த பட்டாக்களை நம்முடைய தகுதி பெற்றிருக்கக்கூடிய அந்த நில உரிமையாளர்களுக்கு அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதற்கான பணிகள் மிக வேகமாக இன்றைக்கு வருவாய்த்துறையினுடைய சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரமாக நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய அப்படி பட்டா வழங்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு கொடுத்துட்டோம். இன்னும் எங்களுக்கு வரலைன்னு சொல்கிறவங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து பட்டா வழங்கக்கூடிய வேலையை நாம் பண்ணி முடிக்கலாம். அப்படி பட்டா அவங்க கைக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு பட்டா இருக்குது, எனக்கு வீடு வேணும் என்று வருகிற போது நிச்சயமாக அடுத்த ஆண்டுகளிலே அவர்களையும் அதில் இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு நிச்சயமாக வரும் என்பதை நான் தெரிவித்து, அந்த வகையிலே நம்முடைய பகுதியில் இவ்வளவு ஒரு சிறப்பான ஏற்பாட்டினை இங்கே செய்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையினுடைய அதிகாரிகள், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஏனைய அரசு அலுவலர்கள், நம்முடைய பகுதியிலே திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள், உள்ளாட்சி அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், சேர்மன் உள்ளிட்டிருக்கக்கூடிய பெருமக்கள், ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள், நிர்வாகிகள், அதே போல் வந்திருக்கக்கூடிய கழக முன்னோடிகள், குறிப்பாகவும் சிறப்பாகவும் வந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.